கல்யாண வீடுகளுக்கெல்லாம் போனோன்னா தேன் மாதிரி ஒரு வத்தல் குழம்பு ஒன்று வைப்பாங்க. நாக்கில் அதனுடைய சுவை வந்து அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். அதே வத்தல் குழம்பு நம்ம வீட்டில் ட்ரை பண்ணோன்னா ஏதாவது ஒரு சொதப்பல் ஏற்படும். இன்னைக்கு நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் வத்தல் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கைப்பக்குவத்தில் கல்யாண வீட்டு வத்தல் குழம்பு மணக்க மணக்க சுவையாக ரெடி ஆகிடும். இப்போ வாங்க இந்த கல்யாண வீட்டு வத்தல் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Todays Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, shikakai powder, குளியல் பொடின்னு சொல்லக்கூடிய நலுங்கு மாவு என்கின்ற herbal bath powder, instant face brightening beetroot face pack, இந்த 5 ப்ராடக்ட்டுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்றாங்க. நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுதுல ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு 4 பேருக்கு தேவையான அளவுக்கு செய்ய போறேன். இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான வத்தல் குழம்பு பொடி ரெடி பண்ணிக்கலாம். இதை நீங்க ஸ்டோரும் பண்ணி வச்சுக்கலாம். இது செய்யறதுக்கு ஸ்டவ்ல ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 டீஸ்பூன் அரிசி, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு கூடவே 5 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நல்ல ஒரு வாசனை வரும், கூடவே நிறம் மாறி வரும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதை தனியாக எடுத்து ஆற வச்சு மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். 2 வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். எப்போல்லாம் வத்தல் குழம்பு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இதுலேருந்து 2 டீஸ்பூன் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக அதே கடாயிலே ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வத்தல் குழம்பு அப்படின்னாலே நல்லெண்ணெய் சேர்த்து செய்தால் தான் சுவை மனம் பர்ஃபெக்டாக வரும். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. கூடவே ஒரு வரமிளகா எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துட்டு 20 பல்லு பூண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 20லேருந்து 30 போல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ வத்தல் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறம் மாறி வரட்டும். கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டு அந்த தண்ணீரையும் சேர்த்துக்கோங்க.
கூடவே கொஞ்சமாக உப்பு, மறுபடியும் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதி வந்த பிறகு 2 டீஸ்பூன் இந்த பவுடரை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அங்கங்கே கொஞ்சம் கட்டி படுற மாதிரி இருக்கும், பயப்படாதீங்க. லைட்டாக இந்த மாதிரி உடச்சி விட்டு கலந்து விட்டுக்கோங்க, சீக்கிரம் கரைஞ்சிரும். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து லைட்டாக மேலே இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு பக்கத்தில் இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 20 போல் 20லேருந்து 25 போல் சுண்டைக்காய் வற்றல் சேர்த்துட்டு மணத்தக்காளி வற்றல் கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். எல்லாமே லைட்டாக இந்த மாதிரி பொரிஞ்சு வரும் பொழுது பக்கத்தில் நம்ம குழம்பு வச்சுருக்கோம்ல வத்தல் குழம்பு, அதில் சேர்த்துற வேண்டியதுதான். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக அந்த வற்றலை தாளித்து விடும்பொழுது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கடைசியாக ஒரு துளி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல், ஆனால் சேர்த்திங்கன்னா சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான், ஓரங்களெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. மணக்க மணக்க சுவையான கல்யாண வீட்டு வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். vathal kulambu அப்படின்னாலே உடனே சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிடும்போது இன்னும் அதனுடைய சுவை வந்து 2 மடங்கு அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.